அங்கே வளர்ந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட மேலப்பாளையத்தில் முஸ்லீமா இருக்கிற அவங்க தான். இன்றைக்கு முஸ்லீம் முஸ்லீம் அந்த ஜமாத்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்றைக்கு மேலப்பாளையத்தில் முஸ்லீம் என்று ஒருவர் இருந்தால் அதற்கு மூல காரணகர்த்தா யாவர் சாலிம் பாசா நாயகம் அவர்கள். அவர்கள் அங்கே பிறந்து அங்கே அடக்கமாகியுள்ளார்கள். அங்கே செல்லுங்கள். அஜீர் காஜா நாயகம் இந்த இந்தியாவிலிருந்து இன்னைக்கு லட்சக்கணக்கான முஸ்லீம்கள் இன்றும் இன்னும் வருங்காலத்தில் முஸ்லீம் என்று சொல்வதற்கு ஒருவர் இருப்பார்கள் என்றால் அதற்கு அஜ்மீர் காஜா நாயகம் இல்லாதாலான அவர்கள். அவர்கள் அங்கே இருந்து வந்து சல்லாசன் திருப்பேராக இருந்து அங்கே இருந்து வந்து இங்கே இருந்தார்கள் இந்தியாவுக்கு. அங்கே செல்லுங்கள். உங்கள் கொள்கை தெளிவாக இருங்கள். அந்த வழியில் அங்கே வந்தால் தான் நீங்கள் போவேன் என்றால் சரி, நல்லது, கரெக்டா இருக்கின்றீர்கள். அங்கே விபச்சாரம் நடக்கின்றது. எங்கே விபச்சாரம் நடக்குது? உங்க டியூட்டி என்ன? அது தெளிவா உங்கள் கருத்தை வைங்கள். விபச்சாரம் தான் சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுங்கள். நீங்க தான் தடை வைக்க போறது இல்லையே, இங்க போறதே சொல்றீங்க. அப்புறம் அங்க விபச்சாரம் நடந்தா அது எப்படி உங்களுக்கு தெரியும்? அப்போ நீங்க அப்ப அங்க விபச்சாரம் பண்றது நீங்க போயிட்டு இருக்கீங்களா? அப்போ இவர்கள் தரக்குறைவாக என்ன விமர்சனம் பண்ண வேண்டுமோ அவ்வளவு பண்ணுவார்கள். ஆனால் நாங்கள் குர்ஆன் ஹதீஸ் படிதான் நினைக்கின்றோம். அவன் இவன் அயோக்கியன் இல்லை என்று சொன்னால் சென்ற முறை அவர்கள் இதே திடலில் பேசிய ஆதாரமான கேசட் இருக்கின்றது. நாங்கள் இதுவரை பேசின கேசட் நீங்க போட்டு பார்க்கலாம். நாங்கள் அப்படி தவறாக பேசியிருந்தால் மனிதர்கள் தான். நாங்கள் இந்த அன்றைக்கு சொன்னாங்க மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் பேசவில்லை பேசவில்லை, குர்ஆன் ஹதீஸ் தான் பின்பற்றுவோம் என்று சொல்லுகின்றீர்களே, என்ன பின்பு ஒன்றை சொல்லுங்கள். நீங்கள் இன்றைக்கு பாருங்க, அவங்க திடல தொழுத நம்ம திடல தொழுவோமா? நாம ஏற்கனவே முன்னால் திடல் தான் தொழுது கொண்டிருந்தோம். நம்ம மேல போறதுக்கு எது திடல் என்று நீங்கள் தனிப்பட்ட முறையில் வாங்க, நாங்கள் சொல்லி காட்டுகின்றோம். அந்த திடல் இந்த மழை பெய்தால் எவ்வளவு அசூசி இருக்கின்றது. இது போன்ற சூழ்நிலை இருந்தால் தான் பள்ளியில் தொழக்கூடிய கட்டத்தில் நாம் தள்ளப்பட்டோம். இதுதான் உண்மை. நீங்கள் திடலில் தொழுவதால் சுன்னத் ஜமாத்தில் திடலில் நாங்கள் தொழவில்லை. இன்னும் சொல்ல போறாண்டா, நாம தான் இடையூறு பண்ணதா புதிய கருத்தை. சுன்னத் ஜமாத் ஐக்கிய பிரிவில் உள்ளவர்கள் தான் கலகம் விளைவிக்கின்றார்கள், பள்ளிவாசல் குழப்பம் விளைவிக்கின்றார்கள். இன்றைக்கு 25 வருட வரலாறில் நீங்கள் பார்க்கலாம், ஒரு பள்ளியில் இரண்டாம் ஜமாத் நடத்த வேண்டும் தயாரித்து வர வேண்டியது. ஒரு செல்போனை வச்சுக்கிறது, 10 50 ரூபா 100 ரூபா ரவுடித்தனம் பண்ணுவது யார்? நீங்கள் பள்ளியில் புகுந்த ரவுடித்தனம் பண்ணுவது எங்களுக்கு கேசட் ஆதாரம் இருக்கு, ஒண்ணு இல்லாம ஒண்ணு பேசல. சுன்னத் ஜமாத்துல ஒருவர் பள்ளியில் கலாட்டா பண்ண எங்க பள்ளியில எது செய்வோம் அது உங்களுக்கு கேட்க அருகில் நாங்க சொல்றோம். உங்களுடைய பள்ளி என்ன நாங்க ஏதாவது கேட்கிறோமா? எங்களுடைய பள்ளிகளை நாங்கள் எதுவும் செய்வோம். அதை கேட்பதற்கு உங்களுக்கு எந்த இது ஒவ்வொரு கூட்டத்தை நாங்க பதிய வைக்கிறோம். அது நீங்க கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமையும் கிடையாது. அப்படி உரிமை வேணும்னா உங்க பள்ளியில விட்டுட்டு எங்க ஜமாத்துக்கு சேருங்க, சுன்னத் ஜமாத்துல சேருங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன செய்யணும் சொல்லணும். நீங்கள் புதிதாக என்னமோ சுன்னத் ஜமாத்தினர் வந்து பள்ளியில குழப்பம் முளைப்பேன்னு சொல்லுகின்றீர்கள். ஆதாரத்தை காட்ட வேண்டும். ஏதோ சும்மா வாய் கொடுத்து மாங்காய் பிடிச்ச இவர்களுக்கு பணம் கொடுக்கப்பட்டவர். இப்போது பணத்தை நிறுத்தியவுடன் ஏதோ சமுதாய ஒற்றுமைக்கு சமுதாயம் சொன்னாங்க, பணம் கொடுத்தாரு, அவ்வளவுதான். சவுதியில் இருக்காங்க, கேட்டா கொடுக்காம இருக்க முடியாது, ஊர் விட்டு ஊர் வந்திருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு இதான பொழப்பு, தொழில் கிடையாது அப்படின்னு சொன்ன மாதிரி அதான் கொடுத்தார். இப்பொழுது அவர்கள் கொள்கை கோட்டுப்பாடு தெரிந்து அவர்களுக்கு பல பிரிவினராகி பணம் தான் முக்கிய நோக்கம், அவர்களுக்கு கொள்கை கிடையாது என்று தெரிந்தவுடன் அவர் கொடுக்கவில்லை தான் உண்மை. இன்றைக்கு நீங்க மார்க்க சொற்பொழிவு மாநாடு என்று நடத்தி எவ்வளவு டிஜிட்டல் பணம் கட்டிருக்கீங்க? உங்க சொந்த காசு செஞ்சீங்களா?
சுன்னத் ஜமாத் காசு அவரால் சொந்த காசு செஞ்சாரு. அனாச்சாரங்கிறது ரெண்டா பட்சம், அவருக்கு அல்லாஹ்க்குள்ள சமாச்சாரம். அவர் சொந்த காசுல அலாலா சம்பாதிச்சு செலவு பண்றார். அது தீமையை தடுப்போம் என்று கூறுகின்றீர்களே, ஊர் முழுக்க வழிமார்களை குறை சொல்லி டிஜிட்டல் பேரை வைத்துள்ளீர்களே, மாநாடு நடத்துவது என்ன குர்ஆன் ஹதீஸில் இருக்கிறதா? அதுவும் எல்லாரும் வசூல் பண்ணி உங்கள் காசில் வசூல் பண்ணி நாங்க தான் தடையே செல்லல. டிசம்பர் 6 ஆர்ப்பாட்டமா நடத்தி கொள்ளுங்கள், எங்க ஏதாவது பிரச்சனையா உங்களை அமைப்பையா நடத்தி கொள்ளுங்கள். ஒன்னு ஜனநாயக நாடு, நாங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை. சுன்னத் ஜமாத் நிகழ்ச்சிக்கு இன்றைக்கு நிகழ்ச்சி நடக்குது, இதுவரை யாருக்கும் வெளியில காசு வாங்கல. எத்தனையோ தர்காக்கள் கந்தூர் நடக்குது, நாங்க எங்க தர்காக்கு அப்பாற்பட்ட காசு வாங்கினதே கிடையாது. திருநெல்வேலி மாவட்ட மீலாது கமிட்டி சார்பாக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது, யார்ட்டையும் காசு வாங்குறது கிடையாது, அவங்களா தாராங்க. இதை கூட சுட்டி காட்டணும். அப்படி உங்களோட காசு வாங்க வந்தால் நாங்கள் உங்கள் கொள்கைக்கு மாறுபட்டவர்கள், தரமாட்டோம் என்று கூறிக்கொள்ளுங்கள். ஏன்னா யார் யார் என்னென்ன கொள்கை இருக்குன்னு தெரியாது. இதுவரை சுன்னத் ஜமாத் நிகழ்ச்சிக்கு இதுக்கு அப்பாற்பட்ட ஒரு அமைப்புக்கு ஒரு சல்லி காசு கேட்கலாம், நீங்கள் ஆதாரம் காட்டுங்கள். நாங்கள் சுன்னத் ஜமாத் என்று தெரிந்து எங்களிடமே கேட்டு வருகின்றீர்களே. இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம், தாவத் போடுவதில் இருக்கிற முஸ்லிம்களை குழப்பம் பண்ணிக்கொண்டு அதைத்தான் நாங்கள் சொல்கின்றோம். உங்கள் அமைப்பு ரீதியாக நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், நாங்களுக்கு எந்த விதமான எதுவுமே அதுக்கும் சொன்னதில்லை, இப்பவும் சொன்னதில்லை. இன்றைக்கு பாருங்க, டிசம்பர் 6 கடை அடைக்கிறது என்ன குர்ஆன் ஹதீஸ்ல இருக்கு? இந்த குர்ஆன் ஹதீஸ் சொல்றாங்கல்ல, அன்றைக்கு ஒரு நாள் வாகனம் ஓடாதால் எவ்வளவு மக்களுக்கு இழப்பு, இதை நாங்க சொல்றோம். அதாவது வியாபார சங்கத்துக்கு நாங்க 2 வருஷமா முறையிறோம். அவங்க சொல்றாங்க நாங்க வந்து கடையை தரேன்னு சொல்ல மாட்டோம், கடையை அடை சொல்ல மாட்டோம். அந்த 92 டிசம்பர்ல பாபர் மசூதி இடிக்கப்பட்டதுக்கு மறு வருடம் டிசம்பர் 6 கடையை திறந்தது. ஒரு சிலர் வந்து கடையை அடைக்கணும்னு சொன்னதால அன்றைக்கு அடைக்கப்பட்டது ஒரு 18 காலமாக அடைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நாங்களாக கடையை தர என்றோ இல்லை கடையை அடை என்றோ சொல்ல போவதில்லை. அது ஒன்று ஆட்டோ ஓட்டுறதா இருக்கட்டும், இல்லது காரா இருக்கட்டும், வேனாக இருக்கட்டும், இதெல்லாம் இது எங்களுக்கு கொள்கை தானே. அதாவது டிசம்பர் 6க்கு ஆர்ப்பாட்டம் பண்ண ஒரு கொள்கைனா எங்க கொள்கை சொல்றது உரிமை இல்லையா? இதைத்தான் அமல்படுத்த நாங்க கட்டாயப்படுத்துறோமா? மேல பார்த்து எல்லா கடையும் திறக்கணும், எல்லா ஆட்டோ காரும் ஓடணும் நாங்க சொல்றோமா? இதனால் என்ன பலன்? 18 வருடமாக கடையை அடைத்து வாகனம் ஓட்டாமல் என்ன பலன்? அந்த பலனை சொல்லணும்ல. ஒரு செங்கலாவது பாபர் மசூதியில் வைக்க முடிஞ்சா நம்மளால? அதான் கேட்கறது, கேட்கக்கூடாது ஜனநாயகத்துல. கடையை திறங்க, அன்றைக்குள்ள வருமானத்தை நீங்க என்ன சொல்ற ஹதியா செய்யுங்க. யாருல்ல உன்னுடைய பள்ளி நீ கேட்டு இதை சொல்றோம். இது என்ன குற்றம் இருக்கு? அன்றைக்கு ஆட்டோ ஓட்டுங்க, காரை ஓட்டுங்க, வேனை ஓட்டுங்க, அன்றைக்கு என்ன கிடைக்கும் வருமானத்தை வந்து நம்ம குடும்பத்தில் எத்தனை கஷ்டப்பட்டவங்க இருக்காங்க, நம்ம முகல்லா பள்ளி இருக்கு, நம்ம அண்டை யாரா இருக்காங்க, நீங்க கொடுங்க, தர்மம் செய்யுங்க. இதை விட பெரிய காரியம் அல்லாஹ் செஞ்சிட முடியுமா? பஸ்ஸே ரயில் வச்சு செய்ய முடியுமா தான் கேட்கணும். நீங்க குர்ஆன் ஹதீஸை பின்பற்றணும்னு சொல்றீங்களா? குர்ஆன் ஹதீஸ்ல இருக்கின்றதா? போக்குவரத்துக்கு இடையூறு செய்வதற்கு இருக்கின்றதா? அதை தான் நாங்க வலியுறுத்துறோம்.
கடையை தரங்க, இல்ல ஜமாத்தோட தொழுங்க. ஏன்னா உன்னுடைய பள்ளி, நாங்க எந்த சக்தி மற்றவன் என்னைய காப்பாத்து நீ தான் ஓம் பள்ளி, நாங்க என்ன காப்பாத்துறது? உன்னுடைய இறையெல்லாம் கௌபா இடிக்க ஒரு நீ காப்பாற்றவில்லையா? உன்னுடைய இறையெல்லாம் நீ எதை நாடியோ அதை நீ செஞ்சுட்டு போ, நம்ம முயற்சி செய்யறோம், அவ்வளவுதான். இதை சொல்றதுக்கு எங்களுக்கு என்ன உரிமை இல்லை? நீங்கள் ஆர்ப்பாட்டம் நடக்கும்போது ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் தடை செய்தால் நீங்கள் குறிப்பிடலாம். நீங்கள் சாலை மறியலும் ரயில் மறியலும் செய்யும் பொழுது செய்யக்கூடாது, இது குர்ஆன் ஹதீஸுக்கு புறம்பானது என்று சொன்னால் நீங்கள் சொல்லலாம். ஜனநாயக நாட்டில் நாங்கள் நல்லது செய்வது நீங்க தடை செய்யும் போது, நீங்கள் இல்லாத ஒன்றை செய்யும் பொழுது நாங்கள் கூறும்போது உங்களால் ஏன் பொறுக்க முடியவில்லை? வாரந்தோறும் கூட்டம் நடத்துறீங்க, உங்க கூட்டத்தை தடை பண்ணிருக்கோமா? இவங்க பேசக்கூடாது அப்படி பேசுறாங்க. சவால் விட்டு கூறுறோம். நாங்க இதுவரை பேசுற கேசுற இருக்கு, நீங்க கேட்டு பார்த்துக்கலாம். திரும்ப திரும்ப வலியுறுத்துறோம், யாருக்கும் யாரும் பகை இல்லை, எங்களுக்கு அவருக்கும் எந்த சொத்து சண்டை கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் குர்ஆன் ஹதீஸ் என்று நீங்க நடக்கவில்லை, நீங்க குர்ஆன் ஹதீஸ் சொல்றதே குர்ஆன் ஹதீஸ் கிடையாது தான் சொல்றோம். நீங்க நடக்கிறது அப்புறம் நீங்கள் குர்ஆன் ஹதீஸ் படி நடக்கவில்லை என்பது ஒரு புறம், ஆனா நீங்கள் சொல்வதே குர்ஆன் ஹதீஸ் கிடையாது. அந்த அளவிற்கு புறம்பாக என்ன செய்யறாங்க, செய்தியை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த திருமணத்தை பத்தி சொல்லும் பொழுது நாங்களும் எங்கள் திருமணம் நடக்கும் பொழுது இது போல கலந்து கொண்டோம். ஏன் கலந்து கொள்வோம் என்றால் இந்த சுன்னத் ஜமாத்தினர் பேரை குறிப்பிட்டு இவர்கள் தகராறு பண்ண வந்ததால் நாங்கள் அதை தடுப்பதற்காக.